இன்று ஜோஹர் பஹ்ரு மலேசியாவை சார்ந்த மரியாதைக்குரிய அம்மா திருமதி முனியம்மா முனுசாமி அவர்கள் மோட்ச தீபத்தை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதியம் மற்றும் இரவு உணவு வழங்கினார்கள். அம்மா திருமதி முனியம்மா முனுசாமி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் திருமதி லக்ஷ்மி, செந்தாமரை, லோகா, பேரன் பேத்தி, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய சகோதரர் திரு நாகராஜ் அவர்களுக்கு நன்கொடை பெற்று தந்தமைக்கு மிக்க நன்றி.
முனுசாமி முனியம்மாள் இவர்கள் இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோர்களுக்கு உணவு தந்த காரணத்திற்காக மிக்க நன்றி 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 சொல்கிறோம். இவர்கள் எல்லாரும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். இவர்கள் எல்லாரும் நல்ல முறையில் அவர்கள் குடும்பத்தோடு எல்லோரும் சந்தோஷமாக இருக்க தேவனோடு பிரார்த்திக்கிறோம்.
முனியம்மாள் சாப்பாடு கொடுத்ததுக்காகவும் நன்றி.
இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முப்பதாவது மோட்ச தீபம் கொண்டாடப்படுகிறது. திரு முனுசாமி, திருமதி முனியம்மா, ஜோகர் பாகாரு அவர்கள் மோட்ச தீபத்தை முன்னிட்டு நமது எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்கள் வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் லட்சுமி, செந்தாமரை, லோகா மற்றும் பேர குழந்தைகள்.